எப்பயுமே இந்த நில வாசலுக்குன்னு ஒரு துணி வச்சுருப்பேன். அதேமாரி இந்த விளக்கு திரியெல்லாம் நம்ம தொட்டுட்டு கை எண்ணெய் ஆகலாம், அது துடைக்க ஒரு துணி வச்சுருப்பேன். ஆனால் அந்த ரெண்டு துணி எங்கே போகும்னு எனக்கு தெரியாது. கடைசியில் பார்த்தா கந்த துணியை தான் மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறதா இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் வித்தியாசமாக யோசித்து ஸ்க்ராட்ச் பிரைட்டில் வாங்கி வைப்போம்ல நம்ம கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுற ஸ்பாஞ்ச், அது புதுசாக ஒன்று வந்துச்சு. நம்ம இனிமேல் இதை தான் யூஸ் பண்ணணும், இது எப்பட்றா தொலையுது பார்ப்போம் இருடான்னு சொல்லிட்டு இதை நான் அதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் கிடையாது. இதுக்கு யூஸ் பண்ணி நான் உண்மையாகவே பார்த்ததில்ல. நானாக சுயமாக சிந்திச்சேன். ஆனால் நல்லாவே இருந்தது. நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணி தொடச்சி எடுக்கிறதுக்கு சும்மா நைஸாக இருந்தது. பார்ப்போம் இது யாராவது திருடுறாங்களா இல்லை எங்கள் வீட்டில் இருக்கவங்க தூக்கி போடுறாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க தான் முதல்ல துடைக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்க என் வீட்டில் இருக்கிற ஆளுங்க தான். இந்த வாட்டி கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணேன். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குது. யாராவது யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாவே இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் குங்கெல்லாம் வச்சேன். மஞ்சள்லாம் அவ்வளோ அழகாக இன்றைக்கி ஸ்மூத்தாக போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நான் பொறுமையாக நிதானமாக துடைச்சதுனால கோலம்லாம் போட்டு முடிச்சோன்னா என் கண்ணே பற்றும் பொழுது என்னோடய நிலவாசலுக்கு வந்து பார்க்கும்போது எனக்கு எப்பயுமே ஹைலைட் என்ன, நம்ம கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்ம பூ வைப்போம் பாருங்கள், அதுதான் ஹைலைட்டு. அந்த பூ வச்சோன்னா அப்படியே என்ன சொல்கிறது, லக்ஷ்மி கடாசமே தாண்டவம் ஆடுற மாதிரி இருக்கும் நம்ம வாசப்படியில். அதனால் அதெல்லாம் வச்சுட்டு பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதோட வீடியோ கூட விட்டுருப்பேன் பாருங்கள். இன்னும் லாங் வீடியோவில் இதை பற்றி நான் பெருசாக போடுறேன், அப்பயும் பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் தான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.